அனைவருக்கும் வணக்கம். உணவை மருந்தாகவும் உணவே ஆரோக்கியத்துக்கும் ஆயுளுக்கும் மற்றும் மன அடக்கத்திற்கும் பயன்படுவதால் உணவை சமைப்பவர்கள் ஒரு பக்குவமானவர்களாக இருக்க வேண்டும். அந்த காலத்தெல்லாம் அப்படிதான் இருந்தாங்க. அதில் தான் உணவை விலைக்கு விற்காமலும் இருந்தார்கள். ஏன்னா அவங்களுடைய எண்ண அலைகள் ஒரு அமைதித்தன்மை கிடைக்கும், ஆனந்தம் கிடைக்கும் என்றும் பொறுமை கிடைக்கும் என்றும். இப்பத்திய உணவுகள்லாம் ஒரு ஆடம்பரம் பெருமைக்காகவும் உடல் நலத்தை கெடுப்பதாகவும் ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் கெடுப்பதாகவும் உள்ளது. ஞானிகள் வள்ளலார் போன்றவர்கள் கூறிய உணவு முறையை பின்பற்றினால் மன ஆரோக்கியம், மனம் அடங்கும், உடல் பாதிக்காது, ஆயுள் நீட்டிக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ வள்ளல் பெருமான் சொல்லார், கடலில் சோற்றிலே ஆசை வைத்தால் அது கடலில் கரைத்த புலி போன்றது என்றார். அதை மாதிரி உடலுடைய தவ வலிமை குறையும். தவம் என்பது நமக்கு ஒரு எல்லாத்தையும் தாங்கும் ஆற்றலை கொடுப்பது, அது நமக்குள்ள இருக்குது. இப்போ நாம் உணவை தேவையற்ற உணவு ருசிக்காக எடுத்தால் அந்த உணவு நம்மளுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். உதாரணம், காரத்தை எடுக்கிறோம்னா அது நமக்கு ஒரு எரிச்சலை உண்டாக்கும். அதை போன்று உப்பு புளிக்காரம் உடலை சிதைக்கும். இதை மாதிரி உணவுகள்லாம் பக்குவப்படுத்தி உப்பை வறுக்கணும், புளியை வறுக்கணும். காரத்துக்கு பதில் காரத்தை மிளகாவை வறுக்கலாம். அதை இல்லைன்னா அதையும் தாண்டி நமக்கு வசதி வாய்ப்பு இருந்தால் மிளகை வறுத்துட்டு அதை பொடி பண்ணி போட்டுக்கலாம். இதை மாதிரி நாம் அவங்களுக்கு எந்த அளவு தயவு பண்ணி அந்த ஆனந்தத்தை உண்டாக்கி அவங்களுக்கு ஒரு மன அமைதியும் உடல் அமைதியும், ஏன்னா அவங்க எரிச்சல் படாமல் உடல் ஆரோக்கியத்துக்கு உடல் உபாதை இல்லாமல் இருந்தால் அந்த பொறுமையும் அந்த தவ வலிமை நமக்கும் கொடுப்பவர்களுக்கும் வருவதால் உணவை கையாளுவதில் ரொம்ப நல்ல ஆரோக்கியமான உணவாக இருந்தால் அவங்களுடைய ஆனந்தம் நமக்கும் ஆனந்தத்தை கொடுக்கும். சிற்றின்பமோ பேரின்பமோ நம்மளுடைய சிறு தயவை கொண்டு பெருதயவை பெறலாம் என்கிறார் வள்ளல் பெருமான். அதை மாதிரி நம்ம உணவை நல்ல அதுக்கு தான் அந்த காலத்தில் கடவுளை உணர்ந்தவர்கள் பக்குவமாக உப்பு புளி காரம் ஒரு பெருமைக்காக போடாமல் உடல் ஆரோக்கியத்துக்கு சமைப்பாங்க. இப்பயும் ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா காரம், புளி, உப்புலாம் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். அதை மாதிரி பக்குவப்பட்டவர்கள் சமைத்த உணவாகவும் மேலும் உடல் ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் வளர்க்கவும் தவத்தை கெடுக்காமல் இருக்கணும். ஏன்னா தவம் கெட்டால் நம்ம எல்லாரையும் குற்றம் குறை பார்ப்போம், இது சரியில்லை அது சரியில்லைன்ட்டு. அதனால் நம்ம தவ வலிமை கெடும், மேலும் கீழான நிலை உண்டாகும், மன அமைதி கெடும். அதனால் உணவு விஷயத்தில் நல்ல எந்த படியால் அளக்கிறோமோ அதே படியால் நம்ம அளக்கப்படுவோம் என்று சொல்வார்கள். அதை மாதிரி நமக்கும் ஆனந்தம் கிடைக்கணும். அதை மாதிரி ஒரு ஆடம்பர உணவுகள் அவங்க அனலில் வெந்து சமைக்கிறது இன்னொருத்தவங்க இன்பம் அடையக்கூடாது. ஆனால் கட்டாயம் நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும் இந்த உடலுக்கு. அதனால் ஒரு எளிமையான உணவாகவும் ஒரு பசிக்காகவும் ஒரு ஆரோக்கிய உணவாகவும் அப்படி எடுத்துக்கொண்டா அந்த ஆன்மா உயிரும் ஆனந்தப்படும், நாமளும் ஆனந்தமாக இருக்கலாம். நன்றி, வணக்கங்க. பாத நமஸ்காரம். இதில் குற்றம் குறைகள் எதனால் இருந்தால் மன்னிக்கவும். கமெண்ட் இருந்தால் எனக்கு ஃபோன் மூலம் தெரியப்படுத்தவும். பாத நமஸ்காரம்.